ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி புழுங்கரிசி கஞ்சி பார்க்கலாம். உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து ஒரு ஆளாக்கு வந்து பச்சை, அதாவது புழுங்கரிசி எடுத்திருக்கேன். புழுங்கரிசி கஞ்சி தான் செய்ய போகணும். இப்போ நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கணும், மிதமான தீ வச்சு நல்லா வணக்குங்க. கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த வாசனையாக இருக்கும் கஞ்சி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு சரியில்லைன்னா குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. நல்லா இதில் மெயினாக வறுக்கிறது தான் மெயினே. நல்லா வறுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மீதி போட்டு செஞ்சிடலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வணக்குங்க. அதாவது வறுத்துட்டே இருங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பாருங்கள். கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பதம் வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சியில் நல்லா பைன் பவுட்ரு அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப இந்த நல்லா சன்னமாக நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சு இது வேக வைக்க போகிறோம். இது நல்லா பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது எல்லாமே செய்ய போகிறதில்ல. இதில் ஒரு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஒட்டுக்கா அரைச்சி வச்சுக்கிட்டு தேவையான போது கொஞ்சம் கொஞ்சமாக கஞ்சி செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். முக்கால் அதாவது கால்வாசி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வர மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து எவ்வளோ வைக்கணும்னா, இப்போ நீங்கள் நாலு அஞ்சு ஸ்பூன் போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ட அதாவது நான் வந்து இப்போ நீங்கள் அதாவது கால் டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அப்போ தான் தண்ணி நிறையா இருக்கணும். நான் ஒரு நாலஞ்சு டம்ளர் நாலு ஸ்பூன் வந்து இது போட்டிருக்கேன், அரைச்ச பவுட்ரு போட்டிருக்கேன், அரிசி புழுங்கல் அரிசி. அதோடு கல் உப்பு ஆட் பண்ணுங்க. கல் உப்பு ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுண்டிட்டு வருது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கீழே ஆக ஆக கெட்டி, ஏன்னா சீக்கிரம் வேகாது. தண்ணி கம்மியாக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. ஸோ தண்ணி நிறையா வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், இப்போ சுண்டி வந்துடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உப்பு வேணுன்னா இந்த டைமில் பேலன்ஸ் பண்ணி பா பார்த்துக்கோங்க கரெக்டாக. இதிலே நீங்கள் இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சீரகம் வேணாலும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சீரக வாசனை பிடிக்கும்னா சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உடம்பு சரியில்லை இந்த மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.